வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடிகர் ஜெயம்ரவி ஆர்த்தியினுடைய விவாகரத்து இன்னைக்கு ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அக்டோபர் பத்துல வந்து முதல் விசாரணை. மற்றபடி அதுக்கு இடையில வந்து ஆள் ஆளுக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. விவாகரத்து நோட்டீஸை நான் வந்து ரெண்டு தடவை அனுப்பிச்சிட்டேன், இது வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே இல்லை. அதே நேரத்தில் எதுவும் தெரியாததை போல் ஆர்த்தி நடந்து கொள்கிறார் அப்படின்னு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு அவருடையது. மற்றபடி ஆர்த்தி வந்து நான் மகன்களோடு தனிமைப்படுத்திப்பட்டு விட்டேன், ஈசிஆர் ரோட்ல வந்து நான் தனியா இருக்கிறேன். மற்றபடி வந்து விவாகரத்து என்பது அவராக எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. மற்றபடி வந்து அவர் என்னோடு பேசி எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு நிலைப்பாடு. ரெண்டு நாளைக்கு முன்னால மீண்டும் ஜெயம்ரவி வந்து அதுக்கு ரொம்ப விளக்கமா சொல்லியிருந்தார். நான் வந்து அவமானப்படுத்த விட்டேன், அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தேன் அவருடைய அம்மா வகையில், அவருடைய வகையில். நான் நடித்த மூன்று படத்துக்குமே வந்து உண்மையான கணக்கை வந்து அவர் எனக்கு காட்டவில்லை. பொய் கணக்கு காட்டி நஷ்டம் சொல்லி போட்டு என்னை வந்து கீழ்த்தரமாக பார்த்தார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள் முன்னால் கூட என்னை வந்து அவமரியாதையாக நடந்து கொண்டார்கள். மற்றபடி வந்து கெனிசா பிரான்சிஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தொடர்பெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட். மற்றபடி வந்து பல விதமான மன நோயாளிகளை குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து அவரை வைத்து நான் வந்து சென்னையில வந்து ஒரு சைக்காலஜி சென்டர் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், ஒரு சைக்காலஜி தெரபி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். இதான் வெளிப்பாடு, வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு நிலைப்பாடு. மற்றபடி என்கிட்ட வந்து ஒரு எஸ்பி அக்கௌண்ட் கூட கிடையாதுங்க, எல்லாமே வந்து ஆர்த்தி பேர்ல தான் இருக்கு. ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த பங்களா கூட என் பேர்ல ஆர்த்தி பேர்ல தான் இருக்கு. இன்னும் சில சொத்துக்கள் எல்லாம் ஆர்த்தி பேர்ல மட்டுமே இருக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய வந்து ஆறு காருகள், அதுல ரெண்டு கார் தான் என் பேர்ல இருக்கு, மற்ற நாலுமே வந்து ஆர்த்தி பேர்ல தான் இருக்குது. கூட அப்படியே அடிக்கடிக்கு சோகமான ஒரு நிலைப்பாடு. அந்த அறிக்கையை படிக்கின்ற சமயத்துல என்ன தெரியுது அப்படின்னா, டோட்டலா ஒரு விஷயம் புரியுது. ஜெயம்ரவி அவர் குடும்பத்தில் அவருடைய மனைவியினுடைய அப்பா அம்மா, மாமனார் மாமியார் குடும்பத்தில் அவர் மதிக்கப்படவில்லை. மாறாக அவர் வந்து பலவிதமாக அவமானப்படுத்தப்பட்டு விட்டார். அதனால வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்கிறார். அதற்கு நான் வந்து உடன்பட மாட்டேன், எனக்கு அது உடன்படிக்கை இல்லை சொல்லிட்டு ஆர்த்தி தனிப்பட்ட ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு மீண்டும் வந்து ஆர்த்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதாவது வந்து ஜெயம்ரவி கொடுக்கக்கூடிய அறிக்கை அறிக்கைக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து அது சொல்ல வேண்டியதும் இல்லை. ஏன்னு கேட்டா நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன், அது வந்து என்னுடைய பலவீனமா பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறு. சட்டத்தின்படி எனக்கு நியாயம் கிடைக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. மற்றபடி விவாகரம் விவாகரத்து சம்பந்தமான எனது அறிக்கை தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது. விவாகரத்து சம்பந்தமான அறிக்கை தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படிங்கிறார். அதே நேரத்தில் விவாகரத்து எனக்கு உடன்பாடு இல்லை. தனிப்பட்ட முறையில் ரவியோடு பேச எனக்கு அனுமதி கேட்டும் அவர் அனுமதிக்கவில்லை. இந்த இடத்துல ரவி மேல வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. விவாகரத்து ஏன் செய்றீங்க, விவாகரத்து செய்வதற்கு உண்டான காரணம் இல்லை, என் மேல என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு நான் எவ்வளவு அனுமதி கேட்டேன், அவர் வந்து என்னை அனுமதிக்கவில்லை, எனக்கு அனுமதி கொடுக்கவும் இல்லை, என்னோட அவர் பேசவும் கிடையாது. மற்றபடி வந்து விவாகரத்து விஷயம் என்பது தனிப்பட்ட ஒரு முறையில் அவராக எடுத்துப்பட்ட ஒரு முடிவு. மற்றபடி வந்து இது சம்பந்தமாக நான் பேச காத்திருக்கின்றேன் அப்படின்னு ஆர்த்தி ஒரு விளக்கமான ஒரு அறிக்கை எனக்கு கொடுத்திருக்கார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஜெயன் ரவி மேல்தான் அவர் மீது தவறு இருக்கிறதா அப்படிங்கிறது இருக்கு. இப்படி மாத்தி மாத்தி அறிக்கையை வெளியிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மையான நிலைப்பாடுங்கிறது அக்டோபர் பத்துல வந்து முதல் விசாரணை ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்குள் இருவரும் இணைந்து விட்டார்கள் என்றால் ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது சம்பந்தப்பட்ட பலவிதமான கருத்துக்கள் சமூக வலைத்தளத்துல அவருக்கு ஆதரவாகவும் மற்றபடி அவருக்கு எதிராகவும், ஆர்த்திக்கு ஆதரவாகவும் ஆர்த்திக்கு எதிராகவும், அது சகஜமான விஷயம்தான். நல்லது கெட்டது அப்படின்னு பார்க்க முடியாத ஒரு சூழல். அவர்கள் என்ன அறிக்கை வெளியிடுன்னா அதன் அடிப்படையில வந்து இருக்கக்கூடிய நெட்டிசன்களும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்போதைக்கு விட்ட அறிக்கையின் வெளிப்பாடில் ஆர்த்தியினுடைய சமாச்சாரம் விவாகரத்து சம்பந்தப்பட்ட வகையில் அவரோடு நான் தனிப்பட்ட முறையில் பேச விரும்புகின்றேன், அவர் வந்து என்னோடு பேச வர வேண்டும், ஆனால் அவர் அனுமதிக்க மாட்டேன் என்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு மிக குற்றச்சாட்டை சுமத்துறார். இந்த வகையில ஜெயம் ரவியை பற்றி நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு சூழல். அவர் சொல்றாரு, மேற்கொண்டு சொன்னதை போல என்னை மதிக்கவும் இல்லை அப்படிங்கிற நான் எப்படி அவங்க சொல்றதை நான் மீண்டும் கேட்டு வர முடியும் அப்படின்னு சொல்றேன். கெனிசா பிரான்சிஸ் அப்படிங்கிறது வந்து என்னுடைய காதலி கிடையாது, நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்ற ஒரு சைக்காலஜிஸ்ட், மற்றபடி வந்து நீங்கள் தவறாக அவரை பேச வேண்டாம், அதையும் வந்து தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கிறார். இப்படிலாம் ஒரு சூழல் போயிட்டு இருக்க சமயத்துல இவர்களுடைய நிலைப்பாடு வந்து எங்கு போய் முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அடிப்படையில பார்க்கின்ற ஒரு கட்டாயமா புருஷன் பொண்டாட்டி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்க. நாலு ஆளுக்கு ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற சமயத்துல இது ஒன்றும் பெருச விஷயம் கிடையாது, இது பெரிதுபடுத்தப்பட கூடாத ஒரு விஷயம். விவாகரத்து, கல்யாணம், திருமண வாழ்க்கை என்பது அவர் அவர்களுக்கு உண்டான அவர்களே முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அங்க இருக்கக்கூடிய நாலு சுபத்துக்கள் முடிவு செய்யக்கூடிய விஷயம். ஆமா, ஒவ்வொருவருக்கும் அப்பா அம்மா இருப்பாங்க. இவருக்கு அப்பா அம்மா, அவருக்கு மாமனார் மாமியார், அவருடைய அப்பா அம்மா இவருக்கு மாமனார் மாமியார், இப்படி ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த பக்கம் இருப்பாங்க, அந்த பக்கம் இருப்பாங்க.
அங்கிட்டு ரெண்டு லேடிஸ், இங்கிட்டு ரெண்டு ஜென்ஸு உட்காந்து பொறுமையா நிதானமா பேசக்கூடிய சமயத்துல கட்டாயமா இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். சும்மா அறிக்கை விட்டுட்டு உட்காந்துருந்தா அப்படின்னா மிகப்பெரிய பூதாகரமாகத்தான் அந்த பிரச்சனை வந்து பெரிதுபடுத்தப்படுமே ஒழிய உட்கார்ந்து பேசாத மாதிரி ஒரு விஷயம் வந்து இதை கட்டாயம் இருக்காது. இவர் சொல்லக்கூடிய அறிக்கையில வந்து இப்ப என்ன சொல்றாரு, ஜெயம்ரவி மேல குற்றம் சுமத்துறாரு. நான் வந்து ரெடியா தான் இருக்கேன் அவர்கிட்ட பேசுறதுக்கு, அவர் தான் என்னை வந்து என்னோட பேச மாட்டேங்கிறாரு, நான் பேசுறேன்னு சொன்னாலும் அவர் அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. அப்படிங்கும்போது இது அவருடைய குற்றம் தான், என்னுடைய குற்றம் கிடையாது. நான் வந்து அமைதியா இருக்கேன், அமைதியா இருக்கனால பல பேர் வந்து என்னை வந்து பலவீனமாகவும் தவறாகவும் நினைத்துக் கொள்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு தவறு. நான் அப்படிப்பட்ட விஷயம் அவனு கிடையாது. நான் அதையெல்லாம் வந்து நிரூபிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை. என் வகையில நான் நியாயமா இருக்கேன். என் குடும்பம், என்னுடைய மன மகன்கள், அதே நேரத்துல என்னுடைய கவனம் என் குடும்பத்தை நல்வாழ்வை பற்றி இருக்கிறது. என் குடும்பம் அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. மகன்கள் அது ஆல்ரெடி இருக்கிறாங்க. மற்றபடி பிரிந்து சென்ற ஜெயம் ரவியும் அவர் சேர்த்தான் அவன் சொல்றார். என்ன கேட்டு இப்போ வந்து அவர் அறிக்கையில அடைய சமயத்து ஆர்த்தி ரவின்னு தான் வெளியிட்டு இருக்காரு அவருடைய, மற்றபடி வந்து ஆர்த்தி அப்படின்னு வெளியிடலை. சில பேர் வந்து ஆர்த்தின்னு சொல்லி போட்டு தன்னுடைய அப்பா பேரை வந்து சேர்த்துக்குவாங்க. அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்கு. அப்படிலாம் வெளியிடல. இன்னைக்கு வரைக்கும் ஆர்த்தி வந்து ஆர்த்தி ரவியா ரவியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்களோ ஒழிய மற்றபடி தனிப்பட்ட முறையில வந்து ஒரு செயல்பாட்டில் இருக்கிறாரா அப்படின்னா இல்லை. அப்போ வந்து ஜெயம்ரவி மேல ஏகப்பட்ட தவறு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த நிலைப்பாட்டில் இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, தவறு இருக்குதா இல்லையோ, இதுல வந்து அறிக்கை விட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஆமா, ஆர்த்தினுடைய நிலைப்பாடு வந்து சேர்ந்து வாழக்கூடிய விஷயம். ஜெயம் ரவியினுடைய நிலைப்பாடு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு, எனக்கு மரியாதை இல்லைங்கிற விஷயம். அதனால வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுனாலே முடிஞ்சு போச்சு. ஆர்த்தி கூப்பிடுறாரு, என்ன பேசிட முடியும்? பெருசா நம்ம கற்பனைக்கு மிகாத அளவுக்குலாம் வந்து பேசிவிட முடியாது. என்ன பேச முடியும்? என்ன சமாச்சாரம், என்ன விஷயம், பல விதமா பேசுவாங்க. நீ அதை செஞ்ச, நீ இதை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க, சண்டை போட்டுக் கொள்வார்கள். இருவருக்குள்ள தக்கம் தகராறு வரும். அப்புறம் சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் வரும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் வரும். அப்புறம் கடைசியில ஒரு அமைதிக்கு வரும். அது எந்த மாதிரி அமைதி? விவாகரத்தை நோக்கி அமைதியா, சேர்ந்து வாழக்கூடிய அமைதியா அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. இவ்வளவுதான். அதனால வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு, பின்தங்கக்கூடிய அளவுக்கு ஜெயம் ரவியினுடைய நிலைப்பாடு ஏன் அவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல பகிரங்கமான ஒரு கேள்வியா இருக்கு. ஆர்த்தி நிலைப்பாடு ஓப்பன் டாக்கா பேசுறாரு, ஜெயமும் ஓப்பன் டாக்கா பேசுறாரு. ஆனால் சந்திக்கிறதற்கு ஏன் வர மறுக்கின்றார் அப்படிங்கிறது ஆர்த்தியினுடைய கேள்வியா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த இடத்துல நாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கு. அதனால வந்து இதன் அடிப்படையில வந்து ஜெயம்ரவி யோசிக்கணும். ஆமா, ஓப்பனா சொல்லி போறோம் இந்த வீடியோ மூலமாக. ரெண்டு பேரும் உட்காந்து ஜம்முன்னு பேசுங்க, முடிஞ்சு போச்சு. ரெண்டு பசங்க சிங்கமா ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஆமா, இடையில வந்ததெல்லாம் இடையிலே சென்று விடட்டும். என்ன கென்னிசியா பிரான்சிஸ் நீங்க சொன்ன மாதிரி இருக்கட்டும். என்ன அவங்க வந்து சைக்காலஜிஸ்டாக இருக்கட்டும், அவங்க உங்களுடைய காதலி இல்லாமல் லிவிங் டுகெதர்ல வாழவில்லை அப்படிங்கிறது எல்லாமே இருக்கட்டும். தூக்கி குப்பையில போடுங்க. ரெண்டு பேரும் இணைந்து உட்கார்ந்து செயல்படுங்க, குடும்பம் நன்றாக இருக்கும். அதையெல்லாம் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அந்த நிலைப்பாடை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு.
அதே நேரத்தில் ஜெயம்ரவி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேனர் இருக்கு. அந்த பேனர் ஒன்னே போதும். ஆமா, இன்று நடிகனாக நாளை உயர்ந்த ஒரு அதன் அடிப்படையில மிகப்பெரிய ஒரு இன்னைக்கே கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய சூழல், பல வருமானங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எந்த வகையிலும் பஞ்சம் கிடையாது. உங்களுடைய கருத்து ஒற்றுமையின்மையில தான் பஞ்சம் இருக்க வழிய மற்றபடி வந்து பிறருடைய ஒரு கருத்துக்கள் ஏதோ ஒரு வகையில போகத்தான் செய்யும். அதை வந்து உடைத்தெறிந்து விட்டு இருவரும் உட்கார்ந்து பேசக்கூடிய சமயத்துல கட்டாயமா நல்வழி பிறக்கும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.